எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நெஜ சமையல்காரனாவே மாறிட்டாங்க.
ஐயோ மகனே, அத பத்தி யோசிக்கவே இல்லையே. யார் எடுப்பா யார் எடுப்பா?
டாக்ஸ் கொடுக்காம ஒரு பையன் வெளியே போக முடியாது.
ஐயோ கிழட்டு சிறுக்கி இவ ஒருத்தி கையில இருக்கிற ரகையெல்லாம் முகரையில வச்சுக்கிட்டு ஏன்டி என் உயிரை வாங்குற?
ஆமா, நீ ஏன் இப்படி நடக்கிற? உனக்கு என்ன பைல்ஸா?
இல்ல, ஸ்டைல்ஸ்.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
என்னைக்கும் நம்பர் ஒன்னு நம்பாத.
ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
Squid Game season two. ஐயோ தொடர்ந்து போட்டுட்டானே.
அதுக்கப்புறம் என்னாச்சு?
யாருக்கு தெரியும், அவன் தான் கட் பண்ணிட்டு தொடரும்னு போட்டுட்டானே.
ஏன்டா மெசேஜ் பண்ணல? கொஞ்சம் பிஸியா இருந்துட்டேன். பிஸில சாப்பிட்டாம இருந்தியா? ஐயோ மேத்ஸ் டீச்சர் நீங்களா? நான் தான் சிங்கம். அப்போ நான் யாரு? சூர்யாவா?
Emotional damage.
நான் சிங்கம், நான் சிறுத்தை, அப்போ நான் சிலுக்கு சுமிதா. டக்குனு பார்க்கும்போது வையாபுரின்னு நினைச்சிட்டேன். நான் ஸ்டாஃப் ரூம் வர கோரேன், வர வரைக்கும் கிளாஸ பார்த்துக்கோ. கிளாஸ் லீடா.
நகர்பவர்கள் எலிமினேட் செய்யப்படுவார்கள்.
வெறுங்கையில பிச்சை எடுத்தா ஃபைவ் பர்சன்டேஜ், பிளாஸ்டிக் தட்டுல பிச்சை எடுத்தா எயிட்டீன் பர்சன்டேஜ், எவர் சில்வர் தட்டுல பிச்சை எடுத்தா டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ்.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
நான் இன்னும் உன்னை மறக்கலடா, மறக்க நினைச்சாலும் முடியலடா. எத்தனை குழந்தைடி? ரெண்டு.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
எப்படிடா இவ்ளோ வருஷம் ஆகியும் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா? நான் ஏகே ஃபேன்.
இந்த மாதிரி காமெடி எல்லாம் பண்ணாதீங்க, அப்புறம் நான் வேற மாதிரி மண்டை சூடாகி வேற மாதிரி நான் ஆயிருவேன்.
உனக்கு என்ன கிஃப்ட் வேணும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஆர்சிபி கப் வின் பண்ணணும். Me asking everything in chat G P T. ஏன் பாப்பா ஸ்கூல் காலேஜ்ல நீ ஒண்ணுமே படிக்கலையா?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன்.
நியூ இயர் செலிப்ரேட் பண்ணலையா bro? Me who waiting call January thirty first.
Sir January thirty first வந்தா தானே சார் நியூ இயர் கொண்டாட முடியும்.
தோழி ஒரு செல்பி அனுப்புங்க. எதுக்குடா? கிறிஸ்மஸ்க்கு என்ன வேணும்னு சாண்டா கேட்டா காமிக்கிறதுக்குதா.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
இப்போதான் பாலையா வயசுக்கு ஏத்த ரோல் பண்றான். அந்த குழந்தை பாலையாக்கு தந்தச்சி.
பெரிய மனுஷனா நீ, பீக்காரி பயல, எந்திரிச்சு போயா.
சாப்பாடு ரெடியாடா?
கேர்ள் லவ் you செல்லும், girl two love you too darling, boys love you மச்சா, தல்ரா தாயோலி.
ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
ரிலேட்டிவ் அங்கிள், உன்ன மாதிரியே ஒருத்தனை ஒயின் ஷாப்ல பார்த்தேன் பா. ஓ my God.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் செஞ்சி கோட்டைக்கு போய் கொஞ்சி கொஞ்சி பேசலாம். எங்க வந்து பிக்கப் பண்ண? என் புருஷன் வீட்டில் இருப்பான்டா, என்னால வர முடியாது. புருஷன் தான் முக்கியம்னா அப்போ ஃபர்ஸ்ட் எனக்கு என்ன மரியாதை?
இல்ல பேதியில போவான், அது என் பொண்டாட்டியில.
அதனா பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்குன்றா.
அட நம்பியா, பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு.
பார்த்தாலே எப்படா ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
வேணா பாரு, பாரு தம்பி.